அமுதை இசை பாடும் நாராயணா.
அன்பு கனு ஊறும் அமுதம் முத்தமிழே, அன்பு கனிய ஊறும் அமுதம் முத்தமிழே, பண்புடன் காப்பியங்கள்
பண்புடன் காப்பியங்கள்
பண்புடன் காப்பியங்கள் பகிர்ந்திடும் அருளே, இன்பத்தமிழ் போலே இனிதும் உண்டோ?
இன்பத்தமிழ் போல இனியும் உண்டோ?
இசைப்பவர் கேப்பவர் தமக்குதும் குறை உண்டோ? இசைப்பவர் கேப்பவர் தமக்குதும் குறை உண்டோ? முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முரு சத்தமாய் ஒரு நித்தமே. முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முருகன் சித்தமாய் அருளும் நித்தமே. முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முரு சத்தமாய் ஒரு நித்தமே, இன்பத்தமிழ் போலே இனிதும் உண்டோ? அல்ல குறையாதது கல்வர்க்கு எட்டாதது, அல்ல குறையாதது கல்வர்க்கு எட்டாதது, அரண் பொருள் இன்பத்திலும் ஆக உயர்த்திட்டது.
அள்ள குறையாதது நாராயணா. ஆ
சொல்ல சொல்ல திகட்டும்
ஆ நாராயணா.
சொல்ல சொல்ல திகட்டா சுகமிக்க உடையது, செல்வத்திலே சிறந்த
செல்வத்திலே சிறந்த
செல்வத்திலே சிறந்த செல்வமாய் வளர்ந்தது. பக்தியோடு பண்ண பாடவும் அருமுத்து தாரமன நாடவும், பக்தியோடு பண்ண பாடவும் அருமுத்து தாரமன நாடவும், இன்பத்தமிழ் போலே இனிதுமுண்டோ இனிதுமுண்டோ.
இனிய உண்டோ இனிய உண்டோ.
நாராயணன் ஓம் நமோ நாராயண, ஹரிமோம் நமோ நாராயணன். பராபரத்தில் தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவத்திலே சதி தோன்றி, சத்திலே சதாசிவன் தோன்றி, சதாசிவத்திலே மகேஸ்வரர் தோன்றி, மகேஸ்வரத்தில் ருத்ரன் தோன்றி, ருத்ரத்தில் வாயு தோன்றி, வாயுவில் அப்பு தோன்றி, அப்புள் அண்ணன் தோன்றி, இப்படி அண்ட சராச்சரங்களை ஒரு பத்து செய்த பிரமா தனது சந்ததி பொறுத்து செய்யும் தன் பிரணவத்தின் மூலமாக ஜனகர், ஜனந்தனர், சனாதனர், சனத்குமார் என்று சொல்லக்கூடிய நால்வர் படைத்தார். இந்த நால்வரும் சிவனிடம் சென்று சரியை, கிரியை, ஞானம், மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரங்களை கற்று ஜனகாதிபதி சென்று விட்டார்கள். மறுபடியும் தனக்கு சந்ததியில் என்று சொல்லி உற்பத்தி செய்ய ஆரம்பித்தார். என் தந்தை எந்தெந்த உடலிலிருந்து பலர் தோன்றார்கள். எப்படி என்றால் மடியின் நாரதரகனான் பசுசராத்மாவிலிருந்தும் பிரிவுதக்குளிருந்தும் புலவர் நாவலிருந்தும் புலஸ்ரீ காதிலிருந்தும் அங்கிரச முகத்திலிருந்தும் அத்திரி எண்களிலிருந்தும் மரிசி மனத்திலிருந்தும் கிருது கையிலிருந்தும் தோற்றுவிக்கப்பட்டார். பிறகு இவர்கள் அழைத்து இல்லற தலைவர் சொன்னார் என் தந்தை. என் தந்தை சொல்லை கேட்டு ஒன்பது பேரும் இல்லற வாழ்வை நாடி சென்று விட்டார்கள். இதில் நான் ஒருவன் மாத்திரம் என் தந்தை சொல்லை வெறுத்து மறுத்தேன் என் வாழ்க்கையை. இதனால் என் தந்தை எனக்கு சாபம் விட்டார். எப்படி என்றால் எந்த இல்லறத்தை வெறுத்தாயோ அதில் உழல்வாய் என்று சபித்தார். அதன் காரணமாக கந்தர்வராஜனு மகனாக பிறந்து சித்திர ரதன் புத்திரராகப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு பெண்களை திருமணம் முடித்தேன். அதில் ஒரு பெண்ணை காப்பென்ற செயலாகவும் ஐம்பத்தி ஒரு பேர் உலகத்திற்கு அச்சரங்களாக கொடுத்துள்ளேன். பிறகு நாரதி என்று சொல்லக்கூடிய பெண்ணாக மாறி அறுபது பிள்ளைகளை பெற்றெடுத்தேன். பிறகு ஒரு நாளைக்கு ஒரு இடம் தங்கக்கூடாத சாபத்தையும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யக்கூடிய திருஷானது மேற்கொண்டு ஈரேழு நான் உலகம் சென்று என் மாதா பிதாவை வணங்கி வைகுந்தம் சென்று தசவதாரம் சொல்லக்கூடிய பத்து அவதாரத்துக்குரிய என் பாட்டன் பெருமாள் மகாபுசனாகப்பட்டவர் வணங்கி இவ்விடத்தில் வந்துவிட்டாலும் இவ்விடத்திலே முழு முதற்கடவுளாகப்பட்ட ஆன முகத்தினை ஐந்து கரத்தனை மூசிக வாகனனை அந்த மகாபரம விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு பிறகு நாங்கள் எதற்கு செல்லலாம். ஓம் நமோ நாராயணன்.
Four thirty four thirty ஆமா, பன்னீர் பிள்ளையார் அதான் சொல்றேன்.
Hello hello hello. Pillaiyar சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
பிள்ளையா சுழி போட்டு எழுதிடுவோம், இருந்த பிள்ளைகளோ
எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம். அல்லல்வோம் பல்வினைவோம் தொல்வினை போல்
அல்லல் போம் வாழ்வினை போம் தொல்வினை போம்.
பாலாளியில் துகில்கின்ற மருமகனான ஞான பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், இந்த விலைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
இருந்த
வேலமுகம் கொண்ட வடிவானவன் மகா விஷ்ணுவின் ஸ்ரீ அங்க திருவேணியில் பாலும் தெளிதேனாய் இனிக்கின்றவன்.
பாலு தேனாக இனிக்கின்றவள்.
நான் படிப்பதற்கு அறிவள்ளி கொடுக்கின்றவன் ஞான பிள்ளையார் சுழி போட்டு
எழுந்திடுவோம் எந்த பிள்ளைகளோ இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
கண்கண்ட முதல் தெய்வம் தாய் தந்தைதான் என்று காட்டியவன் ஞானம் ஊட்டியவன்.
அவன் காட்டியவன் ஞான ஊட்டியவன்.
என்ன மெழுத்தம் இரு கண்கள் என்றே அட நாராயணா,
எழுத்துயிரு கல்கள் என்பே
என்னும் எழுத்தும் இரு கண்கள் என்றே வாழ்வில் ஏற்றம் சொல்லும் அவை பாட்டி போற்றுகின்ற ஞான பிள்ளையா எழுதிடுவோம் இந்த விலைகளும்
பிள்ளையா சுழி போட்டு இந்த பிள்ளைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே. மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம்
மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம்
என்று மாறாத பேரின்ப சௌபாக்கியம் தரும் பிள்ளையார் சொல்லி ஓட்டு எந்த விலைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம், உயர்ந்திடுவோம்.
எழுதிடுவோம், உயர்ந்திடுவோம்.
உள்ளத்துணர்ச்சியில் அள்ளிருக்கிற நமது குறிஞ்சி இங்கே கந்தபெருமான் குடிகொண்டிருக்கார். அவர் பெருமைகள் ஆயிரம் நாம கொண்டு ஆத்தி சென்றாலையும் சொல்ல முடியாது. குறிஞ்சி கடவுள் முருகன், முல்லைக்கு விஷ்ணு, நெய்தலுக்கு இந்திரன், மருதத்துக்கு சிவன், பாலைக்கு துர்க்கை, இப்படி பல கடவுள் இருந்துட்டாலும் கந்த கடவுளை சிறந்த கடவுள். குறவர், காணவர், குன்றவர், இருவலர், ஏற்றினர், குரத்தி கொடிச்சி பெருபட்டவர்களுக்கெல்லாம் வர்ற மகம் பொருள் இன்பம் வீடு அனைத்து நல்கும் கந்தநாதனை வணங்கி அவரோடு இணங்கி இவ்விடத்தை வந்து விட்டாலும் இவ்விடத்தை பார்க்கின்ற பொழுது என்ன ஒரு தன்மைகள் தெரியுதென்றால், உலகத்தில் எத்தனை தான் விதமான ஜாதி மதங்கள் இருந்துட்டாலும் அனைவருமே ஒரு தாய் மக்கள், ஒரு தேசத்து மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்பாடோடு இந்த உலக மக்கள் அனைவருமே வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் என்பது ஒரு சமம் என்ற நிலையில் இருந்துட்டாலும் திரிலோகம் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய நான் உலகத்தில் கூட அனைத்து சீவராசிலும் படைப்பது என் தந்தை பிரம்மனாகப்பட்டவன். அப்பேற்பட்ட அனைத்து உயிரினங்களை படைத்து மனிதர்களும் படைத்து வாழ வைக்கக்கூடிய தன்மை கொடுத்திருந்தாலும் மனிதனாகப்பட்டவனோ தெய்வத்தின் சிலையில் படைத்து அந்த தெய்வத்தையே வாழ வைக்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் உண்டு என்ற காரணத்தால் அதே நாளை
உலகம் சபையிலே நம்மள பத்தியா
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ள சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளருதே நீர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லா மனிதன், அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லா இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான்.
இரண்டு மனிதர் சேர்ந்த போது என்ன வேறாகும்?
இரண்டு மனிதன் ஒன்று சேர்ந்தா என்ன வேறாகும்?
இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும்.
இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
இறைவன் படைத்த இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையால் மனிதன் இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும், இறைவன் மனமாகும். இறைவன் படைத்த உலகை எல்லா மனிதன், அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லா இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான்.
அப்படி இறைவனாகப்பட்டவன் வாழ்ந்தவனோட தன்மை இடத்துல பெற்றிருந்தாலும் திரிலோகம் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய நான் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்வதுவே தொழிலாக மேற்கொண்டு வரக்கூடியவன். அப்படி இருக்கின்ற பொழுது கலகத்திற்கான வழி இதுவரை ஒன்றுமே கிடைக்கவில்லை. எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும் என்பது என் தலை விதியாக இருக்கின்ற பொழுது கலகத்திற்கு வழி கிடைக்காம போய்விடுமா?
என்ன சொல்றீங்க?
எப்பேற்பட்ட கலகம் பூலோகத்தில் நடத்துவது போல் என் கலகம் கிடையாது. பூலோகத்தில் மனிதர்கள் சண்டை போடுவாங்க. எதுக்கு? போட்டி, போராமை, பேராசை. எனக்கு வேணும், உனக்கு வேணும், எனக்கு தான் பெருசு, உனக்கு தான் பெருசு, சொத்து சுகத்துல.
என்ன நல்ல வேலை,
அப்படி போட்டி போட்டுக்கூடி பூலோகத்தில் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவு பூலோகத்தில் உண்டு.
பயந்து பயந்துட்டேன்.
ஆனா நான் நடத்துவதோ நற்கலகம், தேவலோகத்தில் கூடிய கலகம். அப்பேற்பட்ட கலகத்தை படுத்த சிறப்பாக நடத்த வேண்டும். ஆனா சொல்வார்கள், நான் கால் வைத்தாலே அந்த இடத்துல கலகம் பிறக்கும்.
இந்த ஆள் வந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு நினைப்பார்கள்.
சொல்றாங்க, அது உண்மை, அது உண்மையா?
ஏன்னா பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்குது தேவேந்திர சபை. அப்பேற்பட்ட தேவேந்திர சபையில முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் சிற்பங்கிற அனைவரும் கூடி அமர்ந்திருப்பாங்க அந்த சபையில. அப்ப யார் வந்தாலும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அது நடக்கும்.
பன்னிரெண்டு ஆண்டு.
அப்படி நடக்கின்ற பொழுது யாரு வந்தாலும் போனாலும் சில பேர் எழுந்திருப்பான், சில பேர் எழுந்திருக்காம மரியாதை உட்காந்துக்கிட்டு இருப்பான். ஆனா நாரதனாகப்பட்டவன் அங்கே சென்றேன் என்றால் அனைவரும் எழுந்திருத்து மரியாதை கொடுப்பார்கள்.
காரணம் காரணம்
எதற்காக மரியாதையா? அது கிடையாது. நாரதர் வந்துட்டானே என்ன நடக்க போது ஏது நடக்க போதோ அப்படிங்கிற ஒரு மன பயம்.
குடிய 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 கெடுக்க போறானே இல்ல, அந்த பண்ணுவாங்க.
யாரு கூடிய கெடுக்க போறது அப்படியெல்லாம் இருக்கிற விஷயங்கள் உண்டு. ஏன்னா ஒரு நேரத்தில் அப்படிதான் அசுரனையும் பத்மாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன், அவன் அசுரனாக பிறந்த உடனே அவன் தோன்றிய உடனே அவன் என்ன வரம் கேட்கிறான்? சிவபெருமான்கிட்ட தவம் இருக்கிறான்.
எப்படி
சிவபெருமான வேண்டி தவம், அழியாத வரம் கேட்கணும், சிவபெருமான வர்ற வளைக்கணும் அப்படின்னு தவங்கள் பல ஆண்டுகள் தவம் இருக்கான். நமக்காண்டி நம்மளை வேண்டி தவம் இருந்துகிட்டு இருக்கானே அப்படின்னு சிவபெருமான் போய் கேட்கிறாரு.
என்னன்னு
எனக்காக வரம் தவம் இருந்துகிட்டு இருக்கப்ப உனக்கு என்னப்பா வர வேணும் அப்படி கேட்கின்ற பொழுது எனக்கு அழியாத வர வேண்டும் அப்படின்னு கேட்டான்.
அழியாதவன்.
அசுரனாக பிறந்துட்டாலே எல்லோருக்கும் அழிவு நிச்சயம் உண்டு. அது மனிதர்களும் மனிதர் எல்லோருக்கும் அந்த விஷயம் தான். அப்படி இருக்கின்ற பொழுது அப்படிலாம் வரம் தர முடியாது, வேற யாவது வித்தியாசமான வர்றான் நானே உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு என்ன கொடுக்குறாரு? உன் கையை கொண்டு யார் தலையில வைக்கிறியோ, வேலை இல்ல தேவை இல்ல அப்படி
ஏங்க நீங்க எங்க கையில வைக்கிறீங்க கதை?
சொல்றேங்க. எலெக்ஷன் நாடகம் நடிக்க வேணாமா? யார் தலையில கையை வைக்கணும்? அப்படி கையை வச்சா போதும்,
இவன் இவன் தலையில வைக்க வேண்டியதானே.
வச்சா எரிஞ்சு சாம்பலா போயிடணும் அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறாரு சிவபெருமான் பத்மாசுரனுக்கு. அப்பேற்பட்ட பாஞ்சா வாங்க. ஆமா, அப்பேற்பட்ட இதுக்கு இதுக்கு விடியாங்களாடா உங்க அப்பா வாங்கிங்களா?
எப்பா
அப்படி பத்மாசுரன் அப்படி ஒரு வரத்தை கொடுத்த உடனே பத்மாசுரன் வரத்தை வாங்கிக்கிட்டு அவன் பாட்டுக்குள்ள போய்கிட்டு தான் இருந்தேன். அவனோ அசுரன். அப்பேற்பட்ட அசுரனுக்கு அப்பேற்பட்ட வரத்தை கொடுத்துட்டோம்னா அவன் எல்லா பேரும் தலையிலும் கையை வைக்க ஆரம்பிச்சானா இந்த நாட்டுல யாருவாது மிஞ்ச முடியுமா? இந்த உலகத்துல யாரு மிஞ்ச முடியுமா?
அதான் சொல்லுங்க.
அவனை அழிக்கிறதுக்கு என்னடா வழி அப்படின்னு பார்த்தேன். வரத்தை வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். அவனை குறுக்க போய் வழி மறிச்சு, இந்த வழி மறிச்சு அங்க போய் வழி மறிச்சு, நில்லுப்பா என்ன ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருக்கேன் என்னடா அப்படி கேட்கின்ற பொழுது சிவபெருமான்கிட்ட பெரிய வரத்தை வாங்கிட்டு வர்றேன்.
ஆ
என்ன வர்றம்? என் கையை கொண்டு யார் தலையில வச்சாலும் அவன் எரிச்சு சாம்பலா போயிடுவான் அப்படிங்கிற வர்றத்தை சிவபெருமான்கிட்ட வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். அப்படியா, சரி வரம் வாங்கிட்டு அவர் கொடுத்துட்டாருங்கிறியே, அந்த வரம் உண்மையா இல்லையாங்கிற சோதிச்சு பார்க்கணுமா இல்லையா?
டெஸ்ட்,
சோதிக்கணுமா இல்லையா?
அதான் டெஸ்ட்.
அப்ப வரம் கொடுத்த சிவபெருமான் தானே, நீ அங்க சோதிச்சு பார்த்துல வந்திருக்க நினைக்கிறியே அப்படின்னு உடனே அவன் திரும்பிக்கிட்டு கேட்டேன். அப்ப நான் என்ன செய்யணும்னு கேட்டேன்.
ஓ
உனக்கு வரம் கொடுத்தது யாரு? சிவபெருமான். நீ சிவபெருமான் தலையில முத கையை வச்சு பாரு, அவர் கொடுத்த வரம் பலிக்குதான் நான் பார்ப்பேன் அப்படின்னு திருப்பி விட்டு போனவன.
பலே
திரும்பிக்கிட்டு மறுபடியும் சிவபெருமனை பார்க்க போனான் பத்மாசுரன். சிவபெருமன் பார்த்தாரு, என்னடா இப்பதான் வருஷமா தவம் இருந்து வரம் கேட்டேன் கொடுத்து அனுப்பி விட்டேன், திரும்பிக்கிட்டு எதுக்கு வர்றான்னு தெரியலையே அப்படின்னு.
கொடுத்துட்டோம்.
ஏண்டா வரம் கேட்டு போனா மறுபடியும் எதுக்குப்பா வர்ற அப்படி கேட்கின்ற பொழுது, நீங்க கொடுத்த வரம் சரியா இருக்கா அப்படின்னு கொஞ்சம் சோதிக்கணும். சோதிக்கணும்னா நீ இப்ப என்ன பண்ண போற, வரம் கொடுத்தது நீங்க தானே, உங்க தலையில நான் கையை வச்சு பாக்குறேன் முத அப்படின்னு கொடுத்தவன் தலையிலே கையை வைக்க ஆரம்பிச்சானே அப்படின்னு பத்மாசுரன் கிட்டத்துல நெருங்கி வருகின்ற பொழுது சிவபெருமான் ஓடி போய் ஒரு மூங்கில் மரத்துக்கு அணுவாக வடிவம் கொண்டு மறைஞ்சுக்கிட்டார்.
ஆ ஓ
தேடி திடீர்னா சிவபெருமான. அந்த நேரத்துல என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணு காக்கக்கூடிய கடவுள் இல்லையா, கடவுளா இருந்தாலும் அவர் தான் காக்கணும். அப்ப மாட்டிக்கிட்டது நம்மளோட மைத்துனர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பத்மாசுரனை மயக்குவதற்காக மோகினியாக அவதாரம் எடுத்து பெண் வடிவம் கொண்டு பத்மாசுரனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். பத்மாசுரன் அந்த அழகான பெண்ணை கண்ட உடனே சிவபெருமான மறந்துட்டான்.
ஆ என்னடா அங்க என்ன அங்கேயும் அப்படிதானா?
அழகான பொம்பளை பிள்ளை கண்டா ஐம்பது பேர் மதி மயங்கிறான். ஆமா,
தமிழகத்தில் உலகத்தில் இங்கேயும் அப்படிதான்.
உலகத்திலே அங்க நடக்கிற விஷயம் தானே. அசுரன் அரைக்கம் பூரா அப்படிதான் தெரியுமா.
ஆ
அப்ப என்ன அவன் பார்த்தேன், கதையில சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, கதை அப்படியே போட்டோம்.
பார்த்த உடனே இப்படி ஒரு அழகா இவர் அடைஞ்சா என்ன அப்படின்னு கிட்டத்துல நெருங்கின்ற பொழுது அப்பதான் பத்மாசுரன் மயக்கும் தருணத்துல கூடிய பெருமாள் சொல்றாரு, மோகினி அவதாரத்துல இருக்கிறபடி தெரியுது நீ எதுக்கு என் கிட்டத்துல வர்றங்க தெரியுது, என் கூட கூடணும், என்னை அடையணும், என்னை அனுபவிக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதானே.
ஆ ஓ
என்கிட்ட நீ வரணும், என் கூட கூடணும்னா முத நீ குளிக்கணும். கிட்டத்துல வர முடியல, அந்த நாத்த நாருது என்ன கிரகத்தை வச்சு குடிச்சாரு தெரியல.
ஏங்க இப்ப யார் சொல்றீங்க?
என்ன கதையில பத்மாசுரன் பார்த்து மோகினி அவதாரத்துல இருந்த பெருமாள் சொல்றாருங்க, நாரி தொலை இது பக்கத்துல நிக்க முடியல, போய் குளிச்சுட்டு வாடான்னு சொல்றாரு.
ஆ அட பாவைகளா,
அப்பதான் இந்த பொம்பளை அடையறக்கு குளிச்சி ஆகணும்ட்டு போய் குளம் கொட்டை ஏரியெல்லாம் தேடுறான் தண்ணி கிடக்கான்னு.
அந்த பொம்பளை அடையணும்னு எந்த கொலகொட்டையில குளிச்சிருவாள்ல.
ஆமா, அப்ப என்ன பண்றாரு பெருமாள், ஏற்கனவே தண்ணி இல்லாம தான் ஆக்கிறாரு. தண்ணி இல்லாம தெரிஞ்சு அலையிறான் பல பேரு. ஏன் கடையடப்பா, நான் அந்த தண்ணியை சொல்லலடா, பச்சை தண்ணியை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாங்க,
குளங்கொட்டை ஏறி எங்கும் தண்ணீர் கிடையாது.
அதுவும் தண்ணி தானே.
தண்ணீர் இல்லாதனால அவன் தேடி திரிஞ்சுட்டு மறுபடியும் வந்து கேட்கிறேன், ஐயோ நான் எப்படி உன் கூட கூடணும், ஆனா குளிக்க சொன்ன குளிக்கிறதுக்கு தண்ணியே இல்லையா, நான் எங்க போய் குளிக்கிறது அப்படின்னு.
ஓ
அப்பதான் மோகினி அவதாரத்துல இருந்த பெருமாள் மகாவிஷ்ணு சொல்றாரு, அட மாடு,
நான் கிருப்பி என்ன சாமி
அத இல்லனே மாடு வனம்னாலே பல விதமான காட்டு மாடுகள்லாம் தெரியுமில, அந்த மாடு நடந்து சென்ற தடத்துல மாட்டோட கோமியம் மூத்துறான், அது இடக்கு.
இருக்கு.
அந்த கோமியம் என்பது கங்கை நீருக்கு சமமானது. ஏன்னா பசுவோட உடம்புல அனைத்து விதமான தெய்வங்களும் குடியிருக்கின்றது. அந்த கோமியத்தில் இருக்கிறதே கங்கையாகப்பட்டவள். அப்பேற்பட்ட அந்த தண்ணீரை எடுத்து தெளிச்சுக்கிட்டு மட்டும் வாடா போதும் அப்படின்னு சொல்றாரு. என்ன அவன் அவசரத்துல தெளிக்கிறதுக்கு பதிலாக ஓடி போய் அவசரமா எடுத்து கையில தண்ணி அள்ளி தலையில அவனா வச்சு தேய்ச்சான், எரிஞ்சு ஷாம்பலா போய் செத்து மடிஞ்சான்.
யாரு? பத்மாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன். அப்ப கெட்ட எண்ணம் கொண்ட அந்த அசுரனாகப்பட்டவன் அழிந்தானா இல்லையா? அந்த மாதிரி பல அசுரர்கள் அழிய வேண்டிய தருணங்கள் இருக்கிறது இக்காலத்திலே. அப்படி அழிந்ததுக்கு பிறகு அப்பதான் சிவபெருமான் மூங்கி மரத்தில் ஒளிந்திருந்தவர் வெளியில வருகின்றார். வெளியில வந்து பார்க்கின்ற பொழுது மகாவிஷ்ணு எப்போதும் போல பெண் பருவத்தை மாட்டிக்கொண்டு மகாவிஷ்ணுவாக இருக்கின்றார். எப்படி மாப்பிள்ள அதை அவரை கொண்டீங்க அந்த அசுரன் அப்படி கேட்கின்ற பொழுது மோகினியாக அவதாரம் எடுத்து அவனை மயக்கு கொண்டேன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு முறை மோகினி அவதாரம் எடுத்து காட்டுங்களேன், உங்களை விஷயத்துல அழகா இருப்பீங்க நீங்களா அப்படின்னு ஐயா
ஓ ஏங்க சரி.
மகாவிஷ்ணுவை பார்த்து சிவபெருமான் சொன்ன உடனே உடனே மோகினி அவதாரத்துல நின்றார்ல.
ஓ
மோகினி அவதாரத்தை கண்ட உடனே சிவபெருமானுக்கு மோகம் வந்துருச்சு.
ஓ வரும்ல, ஆ
இப்படி ஒரு அழகா இருக்காளே அப்படின்னு மோகத்தால் ஏற்பட்டதால் அங்கே ஆசை என்று சொல்ற விந்தாகப்பட்ட வந்து கையில தோன்றியது. அப்பேற்பட்ட கையில தோன்றியந்தான் ஐயப்பன் கையப்பன் சொல்ற ஐயப்பன் ஹரிஹர சுதராக மாறுறான். அப்பேற்பட்ட நல்ல ஒரு உலகத்தில் நன்மை வைப்பதற்காக இப்படி பலவிதமான நன்மையான நற்கலகத்தை ஏற்படுத்திருக்கேன். அப்பேற்பட்ட ஹரிஹர சுதனையும் வணங்கிவிட்டு கதைக்கு செல்றேன்.
ஓ
பம்பையின் நதிக்கரையே உந்தன் பெருமைக்கு இணையிலையே, ஹரிஹரன் திருவருளே நீதான் அறிந்தாய் முதன் முதலே.
பம்பை நதிக்கரையில் எழுதல் பெருமைக்கு இணை இல்லையே.
ஹரிஹரன் சரிவதனே நீதான் அறிந்தாய் முதன் முதலே. நான் அப்படி ரெண்டு ரெண்டு பேரா கிளம்பி போயிட்டு இருக்கேன். ஆயிரம் கோடி பக்தர்கள் கூடி தொழுவாரை அப்ப திருவடியில்,
வருவான் ஐயப்ப திருவடியில்
ஆயிரம் கோடி பக்தர்கள் கூடி தொழுவாரை அப்ப திருவடியில், அந்த ஐயப்பனே ஒரு குழந்தையின் வடிவில் அருண்மழை பொழிந்தது உன்மடியில், அருண்மழை பொழிந்தது உன்மடியில். பம்பையின் நதிக்கரையே.
நதிக்கரையில் உள்தல் பெருமைக்கு இணை இல்லையே.
Hello hello. அடக்கெல்லாம் என்று இருமுடி ஏந்தி அணிதின வருவார் கோவிலிலே,
மருமான் கோவிலிலே
அவரவர் மனதில் அருளால் நிறைந்து கருணைய பொழிவான் வாழ்வினிலே, கருணைய பொழிவான் வாழ்வினிலே. பம்பை
பம்பை நதிக்கரையில் உள்தல் பெருமைக்கு இணை இல்லையே.
உந்தன் பெருமைக்கு இணையில்லையே. எப்படி சரணம் பாடி வருவோர்க்கெல்லாம் சாந்திய கொட்டுக்கும் சபரிமலை. ஓ சாமியே
சரணமையப்பா.
சரணம் பாடி வருவோர்க்கெல்லாம் சாந்திய கொட்டுக்கும் சபரிமலை. ஒரு முறை தரிசனம் கண்டால் போதும் பிறவியின் பயனே தெய்வ நிலை, பிறவியின் பயனே தெய்வ நிலை.
பம்மை நதிக்கரையில் உள்தல் பெருமைக்கு இணை இல்லையே.
ஹரிகரன் திருவருளே நீதான் அறிந்தாய் முதன் முதலே, நீதான் அறிந்தாய் முதன் முதலே, நீதான் அறிந்தாய் முதன் முதலே.
அறிந்தால் முதல் முதலே.
இப்படி அரியர சுத்தனாகப்பட்டு ஐயப்பனை வணங்கி படத்தில் வந்து விட்டால் இந்த திரிலோகமும் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய நான் கழகத்திற்கான வழி ஏதும் கிடைக்குமா என்ற அற்புதமான இடத்தை பார்க்கின்ற பொழுது வழி கிடைக்காமல் போய்விடாது. ஆகிய இடத்தை பார்க்கின்ற பொழுது பறவையினங்கள் பாடுவதும் மயிலினங்கள் ஆடுவதும் அப்பேற்பட்ட இயற்கை வனத்தை இந்த நந்தவனத்தை இந்த அற்புதமான குறிஞ்சி நிலத்திலே, அதுவும் இந்த அற்புதம் மிகுந்த கொண்டு சிறப்புமிக்க இந்த குறிஞ்சி நிலத்திலே பல விதமான பெருமைகளோடு இருக்கின்ற தருணத்திலே இந்த அற்புதம் கொண்ட இந்த சித்திரச்சவானத்தை சேர்ந்து பார்க்கின்ற தருணம் சித்திர மாசத்துல அதை பார்க்கும்போது அப்படி
தயர தையா தயர தையா தயர தையன தயர தையா தயர தையா தயர தையா தயர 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 தையா நயர தையா தயர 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 தையா.
சித்திரச்சவானம் சிரிக்க கண்டேன் முத்தான முத்தம்மா என் கண்ணான கண்ணம்மா. சித்திரச்சவானம்
திருச்சவானல் சீர்க்க கண்டே முத்தான
ஏ முத்தான முத்தம்மா என் கண்ணான கண்ணம்மா. ஏ குய இரவல தய இரவல தையர தையா தையர தையா சித்திரச்சவானம்
சித்திரசவானல் சிரிக்க கண்டே
மகிழிட்ட கண்ணாலே மகிழ் கொண்ட நேரம் நான் முத முதலா பார்த்தேனே வள்ளி மறுச்சானோரம்.
முதல் முதலா.